அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்கேன். இன்றைக்கி மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் நமக்கு வந்ததா அப்படின்னா கண்டிப்பாக வந்து டுடே ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வரல. இன்றைக்கி வந்து நடந்த எபிசோடு முன்னாடி எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் தான் வந்து வீடியோவாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருந்தோம். அதில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் ஒன்று நடந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேசணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி இந்த வீடியோவில் பேசுகிறேன். அதாவது விஜய், காவேரி எல்லாமே வந்து அந்த ஹாலில் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த சண்டை நடந்தது இல்லையா இன்றைக்கி எபிசோடில், அப்போ வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம கிருஷ்ணாவோட நம்ம காவேரி வந்து சூப்பராக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ சிந்து கூடயுமே வந்து நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சிந்து வந்து சிந்து வந்து கிருஷ்ணா வந்து சும்மா கன்னத்தில் அடிச்சிடுவார். அதுக்கு பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணுவாங்க காவேரி, அதாவது லட்சுமி பிரியா. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த பிடிஎஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ வர வர நீ இப்போ ஒரு இப்போ ஒரு பத்து நாள் தானே இருக்குது, அதனால் வந்து நிறைய இந்த வருஷத்துக்கான மெமரிஸ் எல்லாம் வந்து அப்பப்போ கொடுப்பாங்க. அதுதான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். அழகான விஷயங்க. புது ஃபேமிலி உள்ளே வந்திருக்காங்க, புது ஆர்டிஸ்ட் உள்ளே வந்திருக்காங்க, நிறைய நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க மகாநதியில். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இயர் எண்டில் வந்துட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால் அது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக நல்லபடியாக கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நான் ஒரு ஒரே ஒரு ஆளை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிவீனுங்க. நிவீன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும். அவரோட ப்ரெசன்ஸ் வந்து நிறைய இடத்துல சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இந்த கரண்ட்லேயுமே அவர் வந்து வரணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.